Hello friends, welcome to my channel Forever You episode 10ஓட part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். அப்படியே ஹில்லோட கையை பிடிச்சி தர தர தரன்னு டெரு இழுத்துட்டு போயிட்டே இருக்கான். என்னோட எக் பிளான்ட் ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல டீஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி டேர் அப்படின்னு நிற்க, நான் ஒன்றும் இல்லை, நான் உண்மை தப்பாக சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஹில் அவனை பார்க்குறான். இவன் கழுத்தில் லைட்டாக அரிச்சுக்கிட்டே இருக்கான். அதை பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி ஹில் அவன் கழுத்தில் பார்க்க டெரோட கழுத்து ஃபுல்லாக அப்படியே செவந்து போயிருக்கு. ஏய் உனக்கு நிறைய ரேசஸ் வந்திருக்குடான்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, சரி நான் மெடிசன் எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணு, நீ இங்கே உட்காருன்னு சொல்லி அங்கே உட்கார வச்சுட்டு நம்ம ஹில்லு பையன் போய் மெடிசன் எடுத்துகிட்டு வரான். அதை அப்படியே க்யூட்டாக அப்ளை பண்ணிகிட்டே இருக்க, இங்கே பாரு நீ அரிச்சிக்கிட்டே இருந்த அப்புறம் அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும், தள்ளு நானே உனக்கு மருந்து போட்டு விட்டேன்னு சொல்லி ஒரு வழியாக மருந்து போட, அடுத்தது நம்ம ஹில்லை பார்த்துட்டே சொல்கிறான், எனக்கு இதை பார்க்கும்போது அன்னைக்கு நடந்தது ஞாபகம் வருது. எப்போ அப்படின்னு சொல்லி ஹில் கேட்க, மறந்துட்டிங்களா அன்னைக்கு இதே மாதிரி ஒன்று நடந்ததுன்னு சொல்ல, ஸ்கூல் டைமில் ரெண்டு பேருக்கு இடையில நடந்த குட்டி ஃப்ளாஷ்பேக் தான். அப்படியே டேர் ஓடி வந்துட்டே இருக்க ஒரு பைக் வருது. அப்படியே விழுகலான்னு போகிறான். அவனை காப்பாத்துறதுக்காக அங்கே நம்ம ஹில்லு வர ரெண்டு பேரும் ஆக்சிடெண்ட்டாக அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்ததில் நம்ம டெரோட கையில் லைட்டாக அடிபட்டுருச்சு போல். அப்படியே மெல்ல மெல்ல எந்திரிக்கிறான். நீங்கள் ஓகேவான்னு சொல்லி கேட்க, நான் நல்லா இருக்கேன், நீ ஓகே தானே? ஆ நானும் நல்லா தான் இருக்கேன், எனக்கும் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. சாரி நான் வேணும்னு பண்ணல, பைக் அங்கே இருக்குது வர அப்படின்னு சொல்லி அந்த லேடி எப்படியே அந்த பக்கம் போக, சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு போகிறான். ஆனால் அவன் கையில் பார்த்தா டெரோட கையில் லைட்டாக அடிபட்டிருக்கு. கையை கீழே ஊன்னான்ல, ஸோ அந்த அந்த இடத்துல அப்படியே செவந்து போய் ஒரு மாதிரி இருக்குது. இங்கே பாரு உன் கை எப்படி இருக்குன்னு, ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சின்ன அடி தான், நான் வீட்டில் போய் சரி பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். இல்லை வேணாம், முதல்ல இதை க்ளீன் பண்ணு, நானே உனக்கு க்ளீன் பண்ணி விடுறேன் வா அப்படின்னு சொல்லி அப்படியே டெரை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு நம்ம ஹில்லு பையன் அங்கே அந்த இன்ஃபர்மரி இருக்குல்ல அங்கே கூட்டிகிட்டு போகிறான். இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லி அவன் கை இவனே க்ளீன் பண்ணலான்னு போகிறான் போல. இல்லை வேண்டாம் வேண்டான்னு எவ்வளவோ டெரு சொல்கிறான். பட் நம்ம சார் கேட்கல. ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறான். நீ ஏன் இன்னும் வீட்டுக்கு போகலன்னு சொல்லி டேர்கிட்ட கேட்க, எனக்கு லைப்ரரியில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது, நீங்கள் ஏன் போகல? அது ஒன்றும் இல்லை, எனக்கும் லைப்ரரியில் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுன்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆ சரி ஓகே, எப்பயுமே இப்படி லேட்டாக தான் போவீங்களா? இல்லை எப்போவாவது என் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஹில் சொல்கிறான். அவனுக்கு கையில் அடிபட்டிருக்கனால அந்த மருந்து போட்டுட்டு வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக இவன் பாட்டுக்கு கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கான். இருந்தாலும் டேரு ஆ ஆன்னு கத்திக்கிட்டே தான் இருக்கா, வலிக்குது வலிக்குதுன்னு. ஆமாம் நீ என்ன கிளாஸ் படிக்கிற? கிளாஸ் 7 அப்படின்னு சொல்லி டேரு சொல்ல, 7ஆ நீ சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம். ஓ அப்படியா, அப்போ உனக்கு சயின்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா? என்ன சப்ஜெக்ட்லாம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் அப்படித்தான் இருக்குது. ஓ சரி சரி, உனக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் எது? அது நான் நிறைய சப்ஜெக்டில் ரொம்ப நல்லாலாம் படிக்க மாட்டேன். அப்படியா, அப்படி என்ன சப்ஜெக்ட்னு சொல்லி கேட்க, அது நிறைய இருக்குது. அது என்னென்னா physics, chemistry, biology and maths அப்படின்னு சொல்கிறான். அடப்பாவி, இது மொத்தமாக சயின்ஸ் தானே அப்படிங்கிற மாதிரி ஹில் அவனை பார்த்து சிரிக்க, ஆமாம் நான் எதுலேயுமே செட் ஆக மாட்டேங்கிற மாதிரி அவனும் சிரிச்சுக்கிட்டே பார்க்குறான். அப்புறம் நீங்கள் எதில் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க?
அப்படி சொல்ல முடியாது, எனக்கு எல்லாமே ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி ஹில்லு சொல்கிறான். ஓ அப்படியா, சரி ஓகே அப்படின்னு அவனை அமைதியாக பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் நீங்கள் ஃபேக்கல்ட்டி என்ன ஃபேக்கல்ட்டியில் ஜாயின் பண்ண போகிறீங்க? நான் இது வரைக்கும் எதுவும் சூஸ் பண்ணல, நீ எனக்கு என்ன செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஹில் கேட்குறான். ஓ உங்களுக்கு எனக்கும் சரியாக தெரியல உங்களுக்கு என்ன செட் ஆகும்னு அப்படின்னு அவனும் அமைதியாக இருக்க, இவன் எல்லாம் ஃபஸ்ட் எய்ட் பண்ணி நீட்டாக அந்த காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டான். இப்போ எனக்கு தெரியும் நீங்கள் எந்த ஃபேக்கல்ட்டியில் செட் ஆவீங்கன்னு. நீங்கள் டாக்டர், ஆக்சுவலி மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உண்மையாக தானா? ஆமாம், அதான் உங்களுக்கு செட் ஆகும்னு தோணுதுன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகேன்னு சொல்லி அவனை பார்த்து அப்படியே லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். அப்புறம் ஃப்ளாஷ்பேக்லேருந்து ரியல் லைஃப்க்கு வந்தாச்சு. நான் சொன்னேன்ல உண்மையாகவே நீங்கள் டாக்டர் தான் ஆவீங்கன்னு, அதே மாதிரி டாக்டர் ஆயாச்சுன்னு சொல்ல, கரெக்டு தான், பரவாயில்ல, நீ சொன்னபடியே ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஹில் அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ ஏதோ கவலையாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் நான் டாக்டர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். அப்படியா, என்ன கம்ப்ளைண்ட் சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே க்யூட்டாக அவனை பார்த்து கேட்க, அது வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி டெரு பையன் அப்படியே ஆரம்பிக்கிறான். ஹில்லுக்கு அவன் என்ன டாபிக் பேச வரான் அப்படிங்கிறது புரியுது. அன்னைக்கு நடந்ததை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கணும், அன்னைக்கு என்ன தான் நடந்தது, அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதை மட்டும் கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். கண்டிப்பாக சொல்கிறேன், நான் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் கொஞ்சம் பயந்தேன், சொல்லுங்களேன் நீங்கள் அன்றைக்கி ஏன் என்னை விட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி டெரு கேட்க, அது கேட்கவும் அப்படியே நம்ம ஹில்லோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. இவனுக்கு இவ்வளோ சீரியஸாக பார்க்கறதுலேருந்தே தெரியுது எப்படியும் ஒரு ஃப்ளாஷ்பேக்குள்ளே போவாங்கன்னு. ஆனால் ஆக்சுவலி இவங்களோட சீன்ஸில் ஃப்ளாஷ்பேக்கு தான்ப்பா ஓவராக இருக்குது. சரி வாங்க, அதையே ஸ்கிப் பண்ணால் நல்லா இருக்காது, அதோடையே பார்க்கலாம். உங்கள் பாட்டியை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அது வந்து அப்படின்னு சொல்லி டேர் ஏதோ யோசிக்க, உனக்கு எப்படி இதை பற்றி தெரியும்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் அவங்க மேலே கோவப்படாதீங்க, நான் தான் அவங்கக்கிட்ட கேட்டேன், உங்களை நினச்சி அவங்களும் ரொம்ப கவலைப்படுறாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கோவப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இங்கே பாரு, எனக்கு கோவமெல்லாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே ஹில் ஒரு மாதிரி அமைதியாக சிரிக்கிறான். முதல்ல சொல்லுங்கள் அன்னைக்கு நடந்ததை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்குள்ளே போகிறாங்க. அன்னைக்கு கிராஜுவேஷன் டே முடிஞ்சு, அதாவது இந்த ஸ்கூல்லேருந்து சார் காலேஜுக்கு போக போகிறாருல்ல, அந்த டே தான் அன்னைக்கு. ஸோ எல்லார்கிட்டேயும் பேசிட்டு வந்து எங்கள் வீட்டில் ஒரு பார்ட்டி இருக்குது, கண்டிப்பாக நீ வரணும்னு சொல்லி டெரை இன்வைட் பண்ணுறான் ஹில்லு. கண்டிப்பாக நான் வருவேன், அப்புறம் என் கூட நான் கிறிஸ்டின் கூட்டிகிட்டு வரவா? கண்டிப்பாக கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி, என் வீட்டில் தான் பார்ட்டி, நீ வந்துடுன்னு சொல்ல அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நானும் ஜாலியாக வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். அப்புறம் அவன் ஷர்ட்லலாம் எழுதியிருக்குல்ல, ஸோ அது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கங்க்ராச்சுலேஷன்னு சொல்கிறான். ஏதோ ஒரு கிஃப்ட் ஒன்று ரெடி பண்ணி ஒழிச்சு வச்சுட்டு இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஹில்லோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஹில் உங்களுக்காக என்னோட ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லி கிறிஸ்ட ஒரு குட்டி டால் ஒன்று கொடுக்குறா. வா, இந்த டெடி ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் போகிற யூனிவர்சிட்டியில் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்ல ரொம்ப thanks. அப்புறம் உன் கிஃப்ட் எங்கடா அப்படிங்கிற மாதிரி டெரை பார்த்து கேட்க, என்னோட கிஃப்ட்டு இருக்குது, ஆனால் நான் அப்புறமா தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். சரி ஓகே வா உள்ள அப்படின்னு சொல்லி உள்ளே போயாச்சு. உள்ளே போனால் அங்கே ஹில்லோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஜாலியாக அப்படியே ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் ஒருத்தன் எப்படியாவது கிறிஸ்ட்டை கரெக்ட் பண்ணணும்னு நினைப்பான் போல் ட்ரிங்க்ஸ் ஊற்றி ஊற்றி கொடுக்குறான். கிறிஸ்டுக்கு பதிலாக நான் குடிக்கிறேன்னு சொல்லி நம்ம டெர்ரு போய் அந்த ட்ரிங்க்ஸை வாங்கி குடிச்சிட்ருக்கான். ஹில்லும் கொஞ்சம் ஓவராகவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டான். ஸோ அப்படியே ட்ரிங்க் பண்ணிகிட்டே இருக்க, நான் ரெஸ்ட் ரூம் போகணும், போயிட்டு வந்துடுறேன் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஹில்லு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போக, ஹில்லு ரெஸ்ட் ரூம் போனோடனே அப்படியே டெருக்கு தோணுது, நம்ம அந்த கிஃப்ட்டை கொடுத்தா நல்லாயிருக்கும், பேசாமல் அந்த கிஃப்ட்டை போய் கொடுத்துடலான்னு சொல்லி அவன் ரெஸ்ட் ரூம்லேருந்து வரும்போது அப்படியே வெளியே நின்று கிஃப்ட்டு கொடுக்கறக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அந்த கிஃப்ட்டை அப்படியே ஹில் கையில் கொடுக்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, இதை கண்டிப்பாக நான் பத்திரமா வச்சுப்பேன்னு சொல்ல, என்னை மறந்துட மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி டேரு கேட்குறான். கண்டிப்பாக உன்னை எப்பயுமே நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லி அடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிங்கி ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ பிங்கி ப்ராமிஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே அவங்களோட மூமெண்ட்டு இங்கேருந்து ரூம்குள்ளே டைரெக்டாக போகுது. ரூம்குள்ளே போனோடனே அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ்ஸஸ் சும்மா ஸ்டார்டிங்கில் லைட்டாக தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பொசுக்குன்னு ரெண்டு பேரும் மேட்ருக்கு போயிட்டானுங்க. அப்படியே பெட்டில் போய் ரெண்டு பேருக்கு இடையில குட்டியாக ஒரு மேட்ரு நடக்க ஆரம்பிக்குது. நம்ம ஃபஸ்ட் எபிசோடில் ஃபஸ்ட்டு சீன் பார்த்தோம், ஞாபகம் இருக்குதா? ஒரு மேட்ரு நடக்கும் ரெண்டு பேருக்கு இடையில. திடீர்னு நார்த்து கதவை திறந்துட்டு வருவான்ல, அந்த சீன் தான் இங்கே நடக்குது. அப்படியே நான் மேட்ரு ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்க, இதுக்கப்புறம் நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்து ஹில்லு பேசிகிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா கதவு திறக்கிற சத்தம். யாருன்னு ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தா அங்கே நம்ம டெர்ரோட அப்பாவும் கிறிஸ்டும் வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் இருக்கிற பொசிஷனில் பேரண்ட்ஸு பார்த்தா எப்படி இருக்கும்? ஏண்டா மேட்ரு பண்ணும் டிசைட் பண்ணீங்க, சரி டோரை லாக் பண்ணிட்டு பண்ணியிருக்கலாம்ல, மாட்டாமையாவது இருந்திருப்பானுங்க. கடைசியில் பார்த்தா அப்பா கிட்ட நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி டெர்ருக்கு தீபாவளின்னு நினச்சேன். அதே மாதிரி அப்பா கீழே கூட்டிகிட்டு போய் டெர்ரு இங்கே எதுவும் பேச வேணாம், வா வீட்டுக்கு போய் பேசிக்கலான்னு சொல்கிறாரு. அது வந்து இதில் ஏன் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஹில் ஏதோ பேச வரான். அப்பாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நீ பேசாதன்னு சொல்லி ஹில்ல ஒரு அடி அடிக்க ஹில் அப்படியே கவுச்சில் விழுந்துட்டான். அதுக்கப்புறம் டெரு வேணாப்பா வேணாப்பான்னு சொல்லி அப்பாவை தடுக்க ட்ரை பண்ண ஹில் ஒரு பக்கம் அப்படியே இருக்க, ஹில் ஹில்னு சொல்லி டேரு ஒரு பக்கம் அழுக, டேரோட கையை பிடிச்சி வாடா வீட்டுக்கு போகலான்னு அப்பா வேக வேகமாக இழுத்துட்டு அப்படியே போயிட்டாரு. என்ன பண்ணுறதுன்னு ஹில்லுக்கு புரியல. ஹில் அப்படியே அமைதியாக அங்கே உட்காந்து திங்க் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா ஸ்டெப்ஸ்லேருந்து அவங்க தாத்தா இறங்கி வராரு. தாத்தாவெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த சீனுக்கு. தாத்தா அப்படியே வர, எங்கே அந்த பையன் போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ தான் நம்ம ஹில்லுக்கு புரியுது இது எல்லாமே தாத்தாவோட பிளானு. தாத்தா பிளான் பண்ணி தான் டெரோட அப்பாவை அங்கே வர வச்சுருக்காங்கன்னு. அதை கேட்ட உடனே அப்படியே ஹில்லுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்ல, நான் இப்படி பண்ணாமல் என்ன பண்ண முடியும், எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லி பார்ட்டி கொடுன்னு, இப்போ கடைசியில் நீங்களே இந்த மாதிரி சொன்னால், இங்கே பாரு நான் உன் கிராஜுவேஷன் டேக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வா பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு வான்னு சொன்னேன், அவனை எதுக்கு இன்வைட் பண்ண, அவன் என்னோட ஜூனியர் ஃப்ரெண்டு. என்னது ஜூனியர் ஃப்ரெண்டா, இன்னும் என்ன நம்ப சொல்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு தாத்தாக்கு.
ஆல்ரெடி நீ பண்ணிட்டு இருந்ததான் நான் பார்த்தனே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும்போது அவன் கூட ரூமில் நீ என்னடா பண்ணிட்டு இருந்த சொல்லு, நான் கேட்டபடி நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த, அதுக்கு ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த வேலையை பார்க்கறத விட்டுட்டு இன்னும் இவன் பின்னாடி சுற்றிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி தாத்தாக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. தாத்தா கத்திட்டே இருக்காரு. நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நான் பண்ணேன், ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நீ அவனை போய் பார்க்கக்கூடாது, நீ அவனை போய் பார்த்தா உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அவன் கண்டிப்பாக நிம்மதியாக இருக்கவே மாட்டான்னு நம்ம தமிழ் சினிமாவில் அப்பாக்கெல்லாம் பேசுவாங்கல்ல வில்லன்கள் மாதிரி, அந்த மாதிரி தாத்தா சும்மா டெரராக பேசிகிட்டு இருக்காரு. இதை கொஞ்சம் கூட ஹில் எதிர்பார்க்கல. ஹில்லுகிட்ட மொபைலை பிடுங்கிட்டாரு. எல்லாமே அங்கே நடக்குது. ஸோ ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் அவனும் இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒரு பொண்ணு வரா. சார் சார் சார்னு பாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பதட்டம் அந்த பொண்ணு சொல்ல, அதை கேட்டோடனே ஹில்லுக்கு அப்படியே ஷாக்காக இருக்குது. பாட்டிக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே ஷாக்காக இருக்க. அதுக்கப்புறம் பாட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு தாத்தாவும் அங்கே தான் இருக்காரு போல். ஹில் அப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்க ஹில்லோட அப்பா அங்கே வராரு. நடந்த எல்லாம் எனக்கு தெரியும், நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி அப்படியே அமைதியாக அப்பா உட்காந்துருக்காரு. பாட்டிக்கு ஒன்றும் ஆகாது, பாட்டி சரியாயிருவாங்க, சீக்கிரம் எழுந்திரிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அம்மா ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டா சிங்கப்பூரில், ஆக்சுவலி ஈவினிங் வந்துடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. தாத்தா எங்கே அப்படிங்கிற மாதிரி ஹில் கேட்குறான். தாத்தா பாட்டி கூடயே தான் இருக்காங்க. ஃபுல்லாக அவங்க பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறது அவர் தான். ஸோ அவர்னால இப்போதைக்கு உன்னை பற்றி ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அம்மா வந்ததுக்கப்புறம் சென்னை எல்லாரும் போகலான்னு இருக்கோம். உன்னோட கிராஜுவேஷன் இங்கே தான் இருக்குது. ஸோ நீ படிப்பை கன்டினியூ பண்ணும், நீங்கள் தனியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அப்பா கேட்க, இல்லைப்பா நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, என் கூட வரியா, என்னடா உளர்ற, நீ படிச்சிருக்க, ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்க, ஸோ எங்கள் கூட வரேன்னு சொல்கிற, இல்லை என் படிப்பை நான் அங்கேயே கன்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி அப்படியே ஹில் பேசுகிறான். நீ கவலைப்படாத, தாத்தா கிட்டே இப்போ என்னால் பேச முடியாது, கண்டிப்பாக உனக்காக தாத்தா கிட்டே நான் பேசுகிறேன், எல்லாம் சரியாயிரும் சரியா அப்படிங்கிற மாதிரி அப்பா ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. அவனும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, அதுக்கப்புறம் இவனை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்களா, ஸோ டிரைவரோடு தான் இவன் வீட்டுக்கு போகணுமா, ஸோ டிரைவர் கூட போக எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நான் கேட்குற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களான்னு சொல்ல, சாரி தம்பி, தாத்தாவோட ஆர்டர், உங்களை நேராக வீட்டுக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, எனக்காக இதை ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் ப்ளீஸ், இந்த ஒரு ஹெல்ப் ஒரே ஒரு டைம் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவன் எங்கே போனான்னு பார்த்தா டெரோட வீட்டுக்கு தான். டெரு இருக்கானான்னு வெளியே நின்று கத்திகிட்டே இருக்கா. அங்கே டெரோட அப்பா தான் வராரு. நீ எதுக்கு இங்கே வந்த போ அப்படிங்கிற மாதிரி அப்பா கத்தா, நான் ஒரு டைம் டேர்கிட்ட பேசணும் ப்ளீஸ் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, அவன்கிட்ட நீ பேசவும் முடியாது, அவன் உன்னை பார்க்கவும் விரும்பலன்னு சொல்லிட்டான், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி அப்பா கத்திகிட்டே இருக்காங்க. ப்ளீஸ் சார் புரிஞ்சுக்கங்கன்னு சொல்ல, போன்னு சொன்னால் போக மாட்டியா, இதுக்கப்புறம் நீங்கள் வராத, உன் முகத்தை நான் பார்க்கவே கூடாது, என் கண்ணு முன்னாடி நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லி கத்திட்டு அப்பா அந்த பக்கம் போக, அதுக்குள்ளே டிரைவர் அங்கிள் கூப்பிட்றாரு. இதுக்கு மேலே தாத்தாக்கு தெரிஞ்சது பிரச்சனை பெருசாயிரும் தம்பி, வந்துருங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் கூப்பிட, வேற வழி இல்லை. ஸோ ஹில்லுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்படியே ஒரு செகண்ட் அவன் வீட்டை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் காரில் ஏறி அவனும் போயிட்டான். ஸோ ஃப்ளாஷ்பேக்லேருந்து ரியல் லைஃப்க்கு வந்தாச்சு.
அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையே நீங்கள் என்னை பார்க்க வந்தது. அதுக்கப்புறம் உன்னை காண்டாக்ட் பண்ண நிறைய டைம் நான் ட்ரை பண்ணேன், நீ தான் எனக்கு ஆன்சர் பண்ணவே இல்லை. ஸோ உங்கள் அப்பா சொன்னபடி உனக்கு என்னை பார்க்க விருப்பம் இல்லைன்னு தான் நானும் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஹில் சொல்கிறான். இல்லை, இதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது, திடீர்னு நீங்கள் போயிட்டீங்களா என்னன்னு ஒன்றுமே புரியல, என்னை ஏமாற்றிட்டு போயிட்டீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு டெர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அவன் கையை ஒரு செகண்ட் அப்படியே ஹில் பிடிச்சி அப்படியே அவன் கையை அழுத்தி பிடிச்சிட்டு இதுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை நான் விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டனையும் அப்படியே டேருக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இல்லை, I'm sorry, நான் தான் உங்களை புரிஞ்சிக்கல, உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டது என்னோட தப்பு தான், ஏன்னு தெரியல எனக்கு, என்னென்னு தெரியாமல் உங்களை பற்றி அப்படி நினச்சிட்டேன், நீங்கள் என்னை ஏமாற்றவே இல்லை, ஆனால் நான் வேறு மாதிரி நினச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாட்டியை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்புறம் நீ உனக்கு என்னாச்சு, உன் அப்பா கோவமா உன்னை கூட்டிகிட்டு போனாரே வீட்டுக்கு, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்ல, அங்கே போய் எனக்கும் என் அப்பாவுக்கும் பெரிய சண்டையே வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்பா கிட்ட இப்போ நான் சரியாக பேசிக்கிறதே இல்லை, நான் அதிகமாக வீட்டுக்கு போகிறதும் இல்லை, எப்போவாவது தான் அப்பா கிட்டே பேசுவேன், ஃபுல்லாக பேசுகிறதெல்லாம் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். ஸோ இவங்களோட மூமெண்ட்டு ஒரு வழியாக இவங்களோட பிரச்சனை இப்போ சால்வ் ஆன மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கு இடையில இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ ஒரு வழியாக கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் ஃபேமிலிக்குள்ளே போனால் அவங்க தாத்தாட்ட என்னென்ன வாங்க போகிறாங்களோ அது தெரியல, அது ஒரு பெரிய கதையாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக இங்கே இருக்கிற இவங்களோட பிரச்சனை இங்கே முடிய அடுத்து நம்ம நார்த்து பையனை தான் காட்டுறாங்க. நார்த்து பையன் பார்லேருந்து கிளம்புறான்னு பார்க்கும்போது அவனோட மொபைலை காணோம். ஐயோ என் மொபைல் எங்கே வச்சேன்னு சொல்லி ஃபுல்லாக தேடி பார்க்குறான். அங்கே எதுவுமே கபோர்ட்லலாம் இல்லை. சரி ஓகே டேபிள் கடியில் எங்கேயும் விழுந்திருக்கான்னு டேபிள் சேர்னு ஒரு ஒரு பக்கம் தேடிட்டே இருக்கேன். எங்கே போச்சு எங்கே போச்சு இதை தானே தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டே பையன் கையில் மொபைலோட வரான். ஆமாம் நான் இதைத்தான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஏண்டா உன்னோட பொருளை உன்னால் பத்திரமா வச்சுக்க முடியாதா, சாரி நான் தான் தொலைச்சிட்டேன்னு நினைக்கிறேன், thank you கொடுங்கன்னு சொல்ல அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். என்னடா இவன் என்னை வச்சு காமெடி பண்ணுறான்னு பார்க்க, இதை உன்கிட்ட நான் கொடுக்கணுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் என்னோடய ஃபோனை கொடுங்க நான் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி தரேன் அப்படின்னு சொல்ல அவன் கையை பிடிக்கலான்னு போகிறான். டக்குன்னு அவன் கையை நகர்த்திக்கிறான். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி என்கிட்ட விளையாடாதீங்கன்னு சொல்ல, நான் உன்கிட்ட விளையாடுறேன்னு யாருடா சொன்னா, நான் தான் சீரியஸாக அன்றைக்கே சொல்லிட்டேன்ல உன்னை கரெக்ட் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு சொல்லி அவனுக்கு கிஸ் பண்ணுற மாதிரி அவனை கவுச்சில் தள்ளி தப்பாக பிஹேவ் பண்ண ட்ரை பண்ணிட்டுருக்கான். அதை பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகிடுச்சு நார்த்துக்கு. எட்டி அவனை ஒரு உத விட்டுட்டு அவனை பிடிச்சி தள்ளிட்டு ஃபோனை பிடுங்கிட்டு வேக வேகமாக அப்படியே வெளியே ஓடி வரான். வெளியே ஓடி போய் தப்பிச்சு போயிடலான்னு பார்த்தா இந்த பையன் வெளியே ரெண்டு ஆளுகளை நிறுத்தி வச்சுட்டு தான் உள்ளே மேட்ரு பண்ண வந்திருக்கான். அவனுக்கு ரெண்டு பேரும் இவனை விடுவாங்களா? அப்படியே ரவுண்ட் அப் பண்ண திரும்பி பார்த்தா இந்த பக்கம் டே வந்து நிற்கிறான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. பிடிங்கிட்ட அவனு சொல்லிட்டு, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, அவ்வளோ ஈஸியாக என்கிட்டேருந்து போக முடியுமா, அப்படிலாம் என்னால் உன்னை விட முடியாதுப்பா, சரியா, நீ எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஓவராக அவனை அப்படியே ஒரு மாதிரி பக்கத்தில் போய் பேசி வயிற்றுலேயே ஒரு குத்து குத்துறான். அப்படியே நார்த்து கீழே விழுந்துட்டான். நார்த்துனால மூவ் ஆகக்கூட முடியல. அப்படியே பதட்டமாக உட்காந்துருக்க அவன் பக்கத்தில் குனிஞ்சு அவனை பார்த்து அப்படியே முறைச்சிக்கிட்டே வில்லத்தனமாக டைலாக் பேசலான்னு டே போக திடீர்னு பார்த்தா கையில் கன்னோட ரெண்டு பாடி கார்ட்ஸ் வந்து நிற்கிறாங்க.
பின்னாடி க்யூட்டாக அழகா அப்படியே ஸ்டைலாக நடந்து வராரு நம்ம ஜோகன் சார். வந்தவுடனே நார்த்தை பார்த்து அப்படியே பார்க்க, பி ஜோகன் வந்துட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி அப்படியே குனிஞ்சு தலை நிமிராமல் பையன் படுத்திருக்கான். முதல்ல இவங்களை பார்த்துக்கோங்க, நான் இவனை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜோகன் பாடி கார்ட்ஸை சொல்லி எந்திரிச்சு வாடா அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு நார்த்தை கூட்டிகிட்டு போக ட்ரை பண்ணுறான். ஜோகன் ஜோகன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேசவே முடியல. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட என்ன சொன்னேன், இந்த மாதிரி பாரில் ஒர்க் பண்ண வேணான்னு சொன்னேன், கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி லைட்டாக அவனை தூக்க ட்ரை பண்ண, இல்லை இருக்கட்டும் நானே எந்திரிச்சுக்கிறேன்னு சொல்ல, ஏண்டா இப்போ கூட ஏன்டா பிடிவாதமாக இருக்க, அதுவும் என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே பார்த்துட்டு ஜோகன் அப்படியே உட்காந்துருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் இவங்களுக்கான லவ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆக்சுவலி ஒரு கிஸ்ஸுக்கு 1000 ரூபாய் தராங்களா நம்ம ஜோகன் சார். அவ்வளோ சூப்பராக இருக்க போது அடுத்த வீக் எபிசோட். அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாக வந்துடணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு வாரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ அடுத்த வார எபிசோடை அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வாரம் எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.